Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு இருபத்தி நாலு சென்ட் மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த இருபத்தி நாலு சென்ட் மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து சூரங்குடி, அதாவது சூரங்குடி விஐபி கார்டன் சொல்லுவாங்க. இந்த விஐபி கார்டன்லேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு கால் கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மனை பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. இந்த இருபத்தி நாலு சென்ட் மனையும் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இருக்குதுங்க. அதாவது இந்த மனைக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் நூறு அடி ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குது. அதே போல் இந்த மனை நமக்கு நல்ல வடக்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்களுக்கு யாருக்காவது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போடக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் இந்த இடத்துல. ஏன்னா விஐபி கார்டனில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு கால் கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த மனை நமக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ஃபைனல் கேட்குறாங்க. ஃபைனல், அதாவது ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் தான் கேட்குறாங்க. அதாவது இது வாங்கி பிரித்து கொடுக்கக்கூடிய வியாபாரிமார்களுக்கும் இந்த இடம் நல்ல செட் ஆகும். அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போடக்கூடியவங்களுக்கும் இதில் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குங்க. அதே போல் இந்த மனைக்கு ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா நல்ல இருபது அடி தார் ரோடு வசதி இருக்குது. பக்கத்தில் நிறைய வீடுகளும் இருக்குது. அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போடுறதுக்கு நல்ல ஒரு இடங்கள் இருந்தால் சொல்லுங்கன்னு. அதுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான மனையை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போ தான் நம்ம